Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் பாவைகள்லேருந்து உங்கள் நித்யா ராஜேந்திரன். ஃப்ரெண்ட்ஸ், நான் சமீபமாக ஒரு வீடியோ பார்த்தேன். நீங்களும் நிறைய பேர் அதை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. கலாட்டா வீடியோ தான் இது. கேளுங்க, அதுக்கப்புறம் நான் பேசுகிறேன்.
தயவு செஞ்சு என்னைய வாழ விடுங்க அத்தை. நகைக்காக ஒரு பொண்ணோட வாழ்க்கையை வீணாக்காதீங்க அத்தை. உங்க கூட நான் வாழுங்க. நீங்க வீட்டுல எவ்வளவு பவுன் நகை கேட்டாலும் எங்க வீட்டுல குடுக்குறாங்கங்க. என்னங்க ப்ளீஸ்ங்க, கதவு நகைக்காக வாழ மாட்டேன்னு சொல்லாதீங்க. என்னங்க என் புருஷனையாவது வெளில விடுங்க அத்தை. அத்தை தயவு செஞ்சு உங்களை கெஞ்சி கேக்குறேங்க அத்தை, என் புருஷனை வெளில விடுங்க அத்தை. எங்க காலையில இருந்து நின்னுட்டு இருக்கேங்க, கதவை திறங்க. எங்க என் வாழ்க்கைக்கு ஒரு பதில் சொல்லுங்கங்க. என்னங்க ப்ளீஸ்ங்க வெளில வாங்க. தயவு செஞ்சு கதவை திறங்க. அத்தை நீங்களும் ஒரு பொண்ணு தானங்க அத்தை. அத்தை அத்தை உங்களை கெஞ்சி கேக்குறேங்க அத்தை, கதவை திறங்க அத்தை. எனக்கு தயவு செஞ்சு கதவு திறங்க. என்னங்க அத்தை, மாமா கதவு திறங்க. அத்தை அத்தை நீங்க எவ்வளவு கேட்ட நகை வேணாலும் எங்க வீட்டுல குடுக்குறாங்க அத்தை. தயவு செஞ்சு கதவு திறங்க அத்தை. நகைக்காக வாழ்க்கையை வீணாக்கிடாதீங்க அத்தை. அத்தை மனிதாபமே இல்லையாங்களா அத்தை? தயவு செஞ்சு கதவு திறங்க அத்தை. காலையில இருந்து ஒரு வேலை கூட்டிருக்காங்க அத்தை.
நகை போடுறோம்.
தயவு செஞ்சு கதவை திறங்க அத்தை.
கேட்ட நகை கொண்டு வந்திருக்கோம்.
அத்தை
பாப்பா மயக்கடிச்சு கீழே விழுவுதே, வாங்க, தயவு செய்து வாங்க. வெளியில வந்து கூட்டிட்டு போங்க.
தயவு செஞ்சு கதவு திறங்க அத்தை.
உங்க சொந்தக்காரங்க எல்லாரும் நாங்க வாசல்ல தான் நிக்கிறோம். உங்களுக்கு மொய்.
ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் என்ன கொடுமை அப்படிங்கிறதே எனக்கு புரியல. ஏன் இந்த மாதிரி நடந்துக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. அதாவது ஒரு பொண்ணு அப்படிங்கிறது வந்து வெறும் நகையா? ம் ஒரு பொண்ணு அது பிடிச்சுதானே திருமணம் பண்ணிட்டு வந்திருப்பீங்க. திருமணத்துக்கு போய் பார்த்து அந்த பொண்ணு கூட பேசி அவங்க குடும்பத்தார் கூட எல்லாம் பேசி அப்புறம் தான் திருமணம் பண்ணிட்டு வந்திருப்பீங்க. அவங்க வந்து நகை போட முடியல, இருக்கட்டுமே நகை போட முடியல அப்படின்னா கூட சரி கொஞ்சம் கொஞ்சம் சீக்கிரமாக போட்டுருங்க அப்படின்னு கூட கேட்டுக்கலாம். அது கூட ஒரு பொண்ணுக்கிட்ட நகை அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் எதிர்பார்க்கவே கூடாது. வரதட்சணை அப்படிங்கிறத எதிர்பார்க்கவே கூடாது. நம்ம குடும்பத்துக்கு வந்து வாழ வர்ற ஒரு பொண்ணுக்கிட்ட அதெல்லாம் கேட்கவே கூடாது தான். சரி பரவாயில்ல, நீங்கள் கேட்டுட்டீங்க, சரி போடுறப்ப போடுங்க, கொஞ்சம் சீக்கிரம் போட்டுருங்க அப்படின்னு கூட சொல்லிடலாம்.
அது ஏதோ ஒரு பிரச்சனையாச்சு, அந்த பொண்ணு வீட்டுக்கு போயிடுச்சு. இப்போ நகை கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி தான் அவங்க கூப்பிடுறாங்க வெளியே. காலையிலேருந்து நிற்கிறோம் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா சொல்லுது. காலையிலேருந்து அந்த என் பொண்ணு நிற்கிறா, மயக்கம் அடிச்சு உழுகுந்துருவா, வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. ஒரு பொண்ணு நம்ம வீட்டு முன்னாடி வந்து நின்றுட்டு, நம்ம வீட்டுக்கு வாழ வந்த பொண்ணு வீட்டுக்கு முன்னாடி வந்து நின்றுட்டு கதவை திறங்க கதவை திறங்க கதவை திறங்கன்னு கத்திட்டு இருக்கே. அப்படி வந்து அந்த நேரத்தில் கூட அந்த பொண்ணை கேட்குது, மனசாட்சி இல்லைங்களா அத்தை அப்படின்னு. மனசாட்சியே இல்லாமல் கதவை சாத்தி அப்படி வெளியே நிற்க வைக்கிறது இது என்ன ஒரு குணம்? இது மனித குணமா அப்படின்னே எனக்கு புரியல ஃப்ரெண்ட்ஸ். கூப்பிட்டு உட்கார வச்சு பேசி, அம்மா இங்கே பாரு, ஏதோ ஒரு காரணத்துக்காக எங்களுக்கு இது ஒத்து வரல, அதனால் நீ வீட்டுக்கு போ, எல்லாம் பெரியவங்களை வச்சு பேசிக்கலாம், இல்லை கோர்ட்டு மூலியமாக பேசிக்கலாம், என்ன ஆனாலும் பேசி இந்த பிரச்சனையை முடிச்சுக்கலாம், நீங்கள் உங்கள் பொண்ணை கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லி அனுப்பணும். இல்லையா வீட்டில் பையன் இல்லை, இல்லை அப்பா இல்லை, அவர் கணவர் இல்லை அப்படின்னோ, இல்லை அந்த அம்மாவே இல்லாமல் இருந்தால் கூட அந்த பையன் மட்டும்தான் இருந்தானா அப்பா அம்மா வரட்டும், அவங்க வந்ததுக்கப்புறம் நம்ம பேசிக்கலாம், இப்போ நீ வீட்டுக்கு போ, அவங்கள வீட்டுக்கு கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லி சொல்லணும். இல்லையா அவங்கள வீட்டுக்குள்ளே உட்கார வச்சுட்டு இவங்க எங்கேயாவது வெளியே கூட கிளம்பி போயிடலாம். அந்த மாதிரி தான் பண்ணணுமோ தவிர இப்படி அநியாயமாக ஒருத்தரை வெளியே கேட்டுக்கு வெளியே அவங்க கத்திட்டு இருக்கும்போது அப்படி நிற்க வைக்கிறது ரொம்ப ரொம்ப தப்பு. அல்லது சுற்றி இருக்கவங்களாவது ஒரு போலீஸ்கின்னு கூப்பிட்டு இங்கே இப்படியெல்லாம் பிரச்சனை நடக்குது வந்து பாருங்க அப்படின்னு சொல்லி போலீஸையாவது கூப்பிட்டு விட்டால் வந்து அவங்க போலீஸ்காரங்களாவது அந்த பொண்ணை வீட்டுக்கு அனுப்பிடுவாங்க. அந்த மாதிரி தான் ஏதாவது பண்ணுமோ தவிர இப்படி வந்து ஒரு பொண்ணை வெளியே நிற்க வச்சு அப்படி அந்த பொண்ணை அப்படி கத்த வச்சு அந்த பொண்ணை அப்படி கத்திட்டு இருக்கும்போது அதை பார்த்துட்டு சும்மா இருக்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு ஒரு அநாகரிகமான செயல். நீங்கள் சொல்லலாம், அந்த பொண்ணை வந்து வீட்டுக்குள்ளே விட்டோன்னா வீட்டுக்குள்ளே வந்துட்டு அந்த பொண்ணு நான் ஏதாவது பண்ணிக்குவேன் அப்படியெல்லாம் சொல்லிச்சுன்னா நாங்கள் என்ன பண்ணுவோம், அது பிரச்சனை ஆகிடும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அட்லீஸ்ட் வெளியே வந்து பேசாம இரு, நான் கதவை திறக்கிறேன், ஆனால் நீ தனியாக வரக்கூடாது, பக்கத்து வீட்டுக்காரங்க யாராவது வரட்டும், எல்லாரும் வந்து உட்காந்து பேசலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் ரெண்டு பேர்த்த துணைக்கு கூட கூப்பிட்டுக்கோங்க. அங்கே என்ன நடக்குதுன்னு சொல்கிறதுக்கு ஒரு ஆளை கூட நீங்கள் கூப்பிட்டு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா கூட அவங்கள கூப்பிட்டு வச்சு பேசி, இப்போதைக்கு நீ போமா பார், சாயந்தரம் ஆறு மணிக்கு அப்பா வந்துடுவார், அவர் வந்ததுக்கப்புறம் நாங்கள் பேசுகிறோம், இல்லை உங்கள் வீட்டில் அப்பா அம்மா எல்லாரும் வரட்டும் அப்புறம் பேசுகிறோம், இந்த பிரச்சனையை முடிக்க தான் பார்க்கணுமோ தவிர அந்த மாதிரி அந்த பொண்ணை அங்கே நிற்க வச்சு அப்படி பேச விட்டது ரொம்ப ரொம்ப அநாகரிகம். இந்த மாதிரி மட்டும் தயவு செஞ்சு யாரும், இதுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப கர்மா வரும். இப்படி ஒருத்தங்க வந்து அவங்களோட இயலாமையில் அந்த மாதிரி கத்திட்டு இருக்கப்போ அந்த இயலாமைக்கு நாம காரணமாக இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு நிறைய கர்மா வந்து சேரும். அதுக்கப்புறம் வாழ்க்கையில் நீங்கள் என்ன மாதிரியான சிரமங்களை கடவுள் உங்களுக்கு கொடுப்பாரு அப்படின்னு எத் சொல்லவே முடியாது. அப்பேற்பட்ட கஷ்டங்களையெல்லாம் கொடுத்துருவார். அதனால தயவு செஞ்சு இந்த கர்மாவை மட்டும் வாங்கிக்கவே வாங்கிக்காதங்க. இப்போ பெண் சாபம் பெண் சாபம்னெல்லாம் எல்லாரும் சொல்றாங்கல்ல, இப்போ இந்த பொண்ணுக்கு இது இப்படி நடக்குது இல்லை, அது என்னங்க வேணா இருக்கலாம். ஆனா அந்த நிமிஷம் நடக்குது பார்த்தீங்களா, அந்த பொண்ணு இந்த கத்து கத்திட்டு இருக்க, அதுக்கு ஒரு ரெஸ்பான்ஸ் இல்லை அப்படிங்கிறது வந்து அது ஒரு பெண் சாபமா மாறிடும். அதனால தயவு செஞ்சு இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு இதுக்கும் தெரிஞ்சவங்க அந்த கத்துற சத்தம் கேட்டுட்டு பக்கத்துலலாம் இருப்பாங்கல்ல, அவங்களாவது அவங்களும் சேர்ந்து அந்த பெண்ணுக்கு எதுவுமே ரியாக்ட் பண்ணலை அப்படிங்கிறப்போ அவங்களுக்கும் சேர்ந்து அந்த மாதிரி நடந்துரும். அதனால போய் அந்த கதவை தட்டி அவங்கள வர வைங்க, இல்லைன்னா அந்த பொண்ணையாவது திருப்பி வீட்டுக்கு அனுப்பி விடுங்க. அதுதான் நல்லது ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டாவது, அந்த பொண்ணு மாதிரி யாராவது இருந்தீங்க அப்படின்னா ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கங்க. நான் வந்து நீங்கள் கேட்ட நகையை எங்கள் வீட்டில் குடு கொண்டு வந்திருக்காங்க, நகையோடு தான் நாங்கள் வந்திருக்கோம்னு அந்த அம்மாவும் சொல்கிறாங்க. அந்த பொண்ணோட அம்மா போல இருக்கு, அவங்களும் சொல்கிறாங்க நாங்கள் நகை கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு நகைக்காக ஒரு பொண்ணை இவ்வளோ நேரம் நிற்க வச்சு அங்கே கத்த விட்டுட்டு இருக்காங்க, ஒரு நகைக்காக அந்த பொண்ணை திருப்பி அனுப்பியிருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் அப்போ நகைக்காக என்ன வேணாலும் செய்வாங்க தானே, என்ன வேணாலும் செய்வாங்க தானே. இப்போ நீங்கள் அவங்க ஒரு அஞ்சு பவுன் கேட்டாங்கன்னு இன்னைக்கு கொடுத்துட்டு போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, இன்னொரு பத்து நாள் கழிச்சு திரும்பி ஒரு அஞ்சு பவுன் கேட்டால் என்ன பண்ணுவீங்க? திரும்பியும் கொண்டு வந்து கொடுப்பீங்களா? நம்ம என்ன அச்சு அடிச்சு வச்சிருக்கோம், அதுவும் இன்னைக்கெல்லாம் நகை வைக்கிற விலைக்கு கேட்கறதெல்லாம் எப்படி கொடுக்க முடியும் இல்லைங்களா? அதனால அவங்க வரதட்சணை கேட்கறது தப்புன்ற மாதிரியே தான் வரதட்சணை கொடுக்கறதும் தப்பு. அதனால கொடுக்க முடியாதுன்னு சொல்லாதீங்க. உங்களால என்ன முடியுமோ அதை மட்டும் சொல்லி நீங்க திருமணத்துக்கு ஏற்பாடு பண்ணுங்க, ஓகேங்களா? எங்க பொண்ணுக்கு நாங்கள் இவ்வளோதாங்க செய்வோம், எங்களால் இவ்வளோதான் முடியும், இதுக்கு மேலே நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட இருந்து கிடைக்காதுங்க அப்படின்னு சொல்லி சொல்லி அந்த திருமணத்தை பண்ணுங்க. நாங்கள் அந்த மாப்பிள்ளை தான் வேணும் அப்படின்னு ஒரு, ஏன்னா அவங்க அவங்க ஏதோ ஒரு நல்லா இருக்கனால தான் உங்ககிட்ட இன்னும் அதிகமாக கேட்குறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. அது அந்த பையன் தான் வேணும், கவர்மெண்ட் வேலையில் இருக்க பையன், இல்லை சொந்த வீடு இருக்கிற பையன், இல்லை படித்த பையன், அப்படி பல விஷயங்கள் இருக்கும். இந்த பையன்தான் வேணுன்றதுனால ஏதோ ஒன்று பண்ணி எப்படியாவது போட்டுடலாம் அப்படின்னு நினச்சி ஒத்துக்கிட்டீங்கன்னா இந்த மாதிரி நகை நீங்கள் பேசும்போது எழுபதாயிரமா இருந்த நகை இன்னைக்கு ஒரு லட்சம் ரூபாய் ஆயிடுச்சு இல்லைங்களா? அந்த மாதிரி நகை விலை ஏறிக்கிட்டே போகுது, எப்படி வந்து இது போட முடியும் இல்லையா? அதனால உங்களால் என்ன முடியுமோ அதை மட்டும் சொல்லி அந்த குழந்தைகளுக்கு திருமணம் பண்ண பாருங்க. எப்படியாவது பண்ணிடலாம், அப்படி பண்ணிடலாம், இப்படி பண்ணிடலாம் அப்படின்னெல்லாம் நினச்சி அதை இவங்க வாக்கு கொடுத்தீங்கன்னா தான் அது போட்டு தான் ஆகணும் இல்லைங்களா? நான் இங்கே நாங்கள் இவ்வளோ செய்கிறோங்க, நாங்கள் பதினஞ்சு பவுன் போட்டுறோம், உங்களால் பத்து பவுன் தான் போட முடியும்னா பதினஞ்சுக்கு ஒத்துக்காதீங்க. பத்து போடுறேங்க, என்னால் முடிஞ்சா, என்ன என்னால் செய்ய முடிஞ்சானா பார்க்குறேன், அது உங்களுக்கு ஒத்து வரும்னா கல்யாணம் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா வேண்டான்னு சொல்லிடுங்க. நீங்களே வேண்டான்னு சொல்லிடுங்க. நீங்கள் ஒரு விஷயத்துக்கு ஆசைப்படும் போது தான் அவங்க இன்னொரு விஷயத்துக்கு ஆசைப்படுறாங்க. அந்த விஷயத்துக்காக இந்த குழந்தை இப்போ இவ்வளோ கஷ்டப்படுது பார்த்தீங்களா? அந்த பொண்ணுக்கு தெரியுமா, ஒரு கொஞ்ச நாள் கணவர் கூட சந்தோஷமா வாழ்ந்துட்டு ஒரு பொம்மை அந்த பொண்ணுக்கிட்ட இருந்து புடுங்கின மாதிரி நீங்கள் எல்லாரும் சேர்ந்து அதை புடுங்கிடுறீங்க. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு ஏங்க ஏங்க ஏங்கன்னு கதறுது. ஆ அது எப்படி இருக்கும் அந்த பொண்ணுக்கு? சந்தோஷமா இருந்த பொண்ணுக்கு திடீர்னு அது இல்லை அப்படின்னு சொல்லும்போது அந்த எவ்வளோ ஒரு சூன்யமாக இருக்கும் இல்லையா? அந்த பொண்ணுக்கு தெரியாது நீங்கள் ப நகை போடுறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுவீங்கன்னு அந்த பொண்ணுக்கு தெரியாது. கல்யாணம் பண்ணி வச்சுட்டீங்கன்னு சொல்லி சந்தோஷமாக அது போயிருக்கும். பார்த்தா சின்ன பொண்ணு மாதிரி தெரியுது, ஒரு இருபது வயசு பொண்ணுன்னு வச்சுக்கோங்க. அதுக்கு அப்பா அம்மாவோட கஷ்டம்லாம் புரியாது. அதனால முதலே உங்களால் முடியும்னா மட்டும் சொல்லு செய்யுங்க. அப்படி உங்களால் முடியாதுங்கிற பட்சத்தில் உங்களுக்கு தகுந்த மாப்பிள்ளை என்ன கிடைக்குமோ அந்த பையனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி அந் இந்த வயசுல ஒரு இருபத்தஞ்சு வயசு பையன் அப்படியே தான் வாழ்க்கை முழுக்க இருப்பான்னு இல்லை. அந்த பையனோட ஜாதகம் சிறப்பாக இருந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, பின்னாடி மேலே போகிற ஜாதகமாக இருந்தது, பண வரவை கொடுக்கக்கூடிய கிரகநிலைகள்லாம் நடக்குதுங்கிற பட்சத்தில் பின்னாடி அந்த பையன் ரொம்ப நல்லா வந்துடுவார். அதனால அந்த மாதிரி கூட நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஒரு மணமகனோட ஜாதகம் வரும்போது அதில் பின்னாடி பிற்பலன் எப்படி இருக்குது அப்படின்னு கூட தெரிஞ்சுட்டு நல்லா சம்பாதிப்பாரனால நீங்கள் ஜாதகத்தில் கூட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அந்த மாதிரி சாதாரணமாக இருக்கிற பையனுக்கு உங்களால் என்ன முடியுமோ போட்டு நீங்கள் திருமணம் பண்ணி வைங்க. அந்த குழந்தைங்க நல்லா இருப்பாங்க. அதை விட்டுட்டு இந்த மாதிரி பண ஆசை பிடிச்சவங்களுக்கு நீங்களும் கொடுக்குறேன்னு சொல்லி அந்த பொண்ணோட வாழ்க்கையை இப்போ முழுமையாக கெடுத்து வச்சிட்டிங்க. அந்த பொண்ணு நின்று பாவம் கதறிட்டு இருக்கு. ஓகேங்களா? இந்த மாதிரி நடக்காம பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்காக தான் இதெல்லாமே, யாரும் அந்த மாதிரி எந்த ஒரு தப்பும் செஞ்சிடாதீங்க அப்படின்னு சொல்றதுக்காக தான் நான் இந்த பதிவு பண்ணுறேன். அந்த அந்த பொண்ணோட இது கேட்குறப்ப மனசுக்கும் ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அதனால இந்த மாதிரி உங்கள் குழந்தைகளுக்கும் நடந்துடாம பார்த்துக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.